Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆளக்கூடிய திமுகவும் சரி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி, ஒரே டைமில் வந்து ரேஸ் ஆரம்பித்த மாதிரி அவங்க கட்சி பணிகளெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக பணிகளை வந்து இப்போ தொடங்கியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அரசியல் அரசியல் கட்சிகள்னாவே அதுதான் இருக்குல்ல, தேர்தல் அடிப்படையில் நிற்கிறது தான் அரசியல் கட்சிகள். நீங்கள் என்ன வந்து இப்போ இப்போ திராவிட கழகம் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் அது வேலையெல்லாம் அவ்வளோவா சரியாக செய்யலை. ஒரு காலத்தில் திராவிட கழகத்தினுடைய கோரிக்கைகள்லாம் உடனடியாக வந்து கே கேட்கப்பட்டது. ஒரு பெரிய சக்தியாக இருந்தாங்க. இன்றைக்கி காணாமல் போயிட்டாங்க. இன்றைக்கி ஏறத்தாழ இல்லை. யார் தலைவர்னு கூட தெரியல. வீரமணி ஓய்வு எடுத்துக்கிறது போயிட்டார், அவர் வயசாகி போச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் அவரை பற்றி திராவிட கழகம்னு ஒன்று இருக்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. பெரியார் திடல்லாம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. என்ன காரணம்? அவங்க அரசியல் நின்று வந்து அதிகாரத்துக்கு வர்ற மாதிரி இருந்தாக்கா அந்த கட்சி உயிரோடு இருந்திருக்கும். சமூக சேவைக்காக நீங்கள் வந்து வச்சிங்கன்னா அது ஒரு சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் தான். அது மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறதா தேர்தலில் நின்னாகணும். அப்போ தான் தொண்டனுக்கு ஒரு இருக்கும், இதில் இவ்வளோ தூரம் உழைச்சா நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு பதவி கிடைக்கும், ஏதாவது ஒரு மரியாதை கிடைக்கும். கொள்ளடிக்கணுங்கிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். ரெண்டு பேருக்கு என்னன்னாக்க ஊரில் மரியாதை இருக்கும், தலைவர் வர்ற தலைவர் அந்த கௌரவத்துக்கு வர்றவன் இருப்பான். சில பேருக்கு வந்து குடும்பத்தில் மரியாதை எல்லாம் ஏதோ ஒரு லாபம் இருக்கும். அதை கருதி தான் வர்றான் வேலைக்கு. திமுக ஆரம்பிச்சாச்சுங்க. ஐம்பத்தி ரெண்டு முதல் எலெக்ஷன் நடக்குது. திமுக நிற்கலை, ஆனால் ஆதரவு தெரிவித்தாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவு தான்.
ம்
அது அதனுடைய அவுட்கம் என்னாச்சுன்னா காங்கிரஸ் தோற்று போச்சு. ஆமாம், இந்தியா சுதந்திர குடியரசு ஆகி நடத்துகிற நடத்துகிற முதல் தேர்தலில் மெட்ராஸ் ப்ராவின்ஸ்னு பேர்.
ம்
விசாகப்பட்டினத்தில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரலும் இது கடல், இந்த பக்கம் வங்காள விரிகுடா, இந்த பக்கம் எடுத்திங்கன்னா மங்களூர், உடுப்பி, சுப்பிரமணிய ஸ்தலா, கண்ணனூர், கொச்சி, இதெல்லாம் தமிழ்நா இது மெட்ராஸோடு சேர்ந்தது. கன்னியாகுமரி இதெல்லாம் வந்து திருவா திருவாங்கூர் மா இதை சேர்ந்தது.
ம்
இவ்வளோ பெரிய இடத்துல கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவு கொடுத்தா ஆந்திரா ஃபுல்லாக கம்யூனிஸ்ட், அவங்க பாட்டுக்கு ஜெயிச்சு வந்துட்டாங்க.
ம்
காங்கிரஸை காணோம். தேர்தல் நடக்குது, மிச்சம் எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. இந்த சவுத்து விந்தியமலை கீழே அப்படியே காலி. உடனே நேரு பார்த்தாரு, என்னடா இது அப்படின்ட்டு பார்த்த உடனே திமுக வந்து அப்போ வந்து க கம்யூனிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணதுனால கம்யூனிஸ்ட் அவ்வளோ பெருசாக வந்துட்டாங்க. அப்புறம் எப்படி ஆட்சி அமைச்சாங்கங்கிறது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஏழில் வந்து ஐம்பத்தி ஆறாம் வருஷம் நடந்த திமுக மாநாட்டில் தான் எலெக்ஷன் நிற்கிறதா வேணாமான்னு அந்த மாநாட்டில் தொண்டர்கள்ட்ட கேட்டாங்க. தொண்டர்கள் நிற்கணும்னாங்க. ஐம்பத்தி ஏழு தேர்தலில் தேர்தல் நின்றாங்க. அப்படி தான் ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் திமுகவுக்கு அரசியல் அங்கீகாரம் வருது அங்கீகாரம் வருது. அதுக்கப்புறம் தான் திமுக வந்து ஒரு அரசியல் சக்தியாக மாறுது. இல்லாட்டி போனால் திராவிட கழக திராவிட கழகமாக அது காணாமல் போயிட்டுருங்க. இப்போ ஒரு சுப வீரபாண்டி ஒரு திராவிட கழகத்தை, விடுதலை ராஜேந்திரன் ஒரு திராவிட கழகத்தை, வீரமணி ஒரு திராவிட, எத்தனை திராவிட கழகம் இருக்குது? திராவிட கழகம் பேர் நிறைய இருக்குது. அவங்களே என்னைக்கு தேர்தல் நிற்கல, அவங்களுக்கெல்லாம் ரெக்கக்னிஷன் கிடையாது. அதனால் தேர்தலில் நின்னா தான் நீங்கள் வந்து ஒரு மக்கள் மத்தியில் நிற்க முடியும். ஆமாம், அவங்க எதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க ச ரோடு போடுறது, சாக்கடை கிளீன் க்ளீன் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் அது ஒரு வேலை ஒன்று இருந்து தெரியுங்களா, சமூக சேவைக்குன்னு இருப்பாங்க. அப்படியே லிப்ஸ்டிக்கெல்லாம் தடவிக்கிட்டு பாப்டு ஹேர், அப்படியே பா கையில் ஜாக்கெட்டு, பாதி உடம்பு தெரியிற மாதிரி அப்படி வந்து அப்படி மாடல் மாதிரி வருவாங்க. ஒரு ஏழைகள் வாழ் குடிசை பகுதிக்கு போவாங்க. அங்கே ஒரு குழந்தைய இதுக்குன்னே ஒரு குழந்தைய ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிற குழந்தையா பார்த்து கொடுத்து அதுக்கு சோப்பு அப்படி தடவி அதை அப்படி தண்ணி ஊற்றி அது ஒரு போஸ் எடுத்து சமூக சேவைக்கு இன்று குடிசை வாழ் குழந்தைகளுக்கு குளிப்பாட்டினார் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ. அதோடு அந்த ஒரு குழந்தைக்கு ஊற்றிட்டு போயிடும். அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி கட்சியாக தான் நம்மளாம் இருந்தோம், ஆயிருக்கும். இப்போ சுபவீரபாண்டியன் எவ்வளோ பேசினாலும் அரசியலுக்கு வரலன்னா அவருடைய வார்த்தைகளுக்கு இடம் ஏது. அதனால் அரசியல் கட்சிகள் வந்து அது தேர்தலில் நிற்கிறதுங்கிறது அது இருந்தால் தான் அந்த கட்சி உயிரோடு இருக்கும். அதனால் அதிமுக ஒரு திமுகவும் அரசியல் இது தேர்தல் அடிப்படையில் இயங்குற கட்சிகள். அதனால் தேர்தலுக்கு ரெடி ஆகுறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இப்போ ஆளக்கூடிய கட்சியும் வந்து ரெடி ஆகிறத பார்க்க முடியுது. இப்போ அதிமுகவும் வந்து, ஏன்னா இப்போ அதிமுக கடந்த காலங்களில் வந்து வலுவிழந்திருக்கு, அந்த மாதிரியான பிரஸ் பேசிகள்லாம் போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டு பேரும் ஒரே டைமில் வந்து இப்போ ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்றது வந்து அதிமுக மீண்டும் பலம் பெறுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பலம் பெறணுங்கிறதுக்கு தான் பண்ணுறாங்க. பலம் பெற்றிருந்தாக்கா சும்மா இருக்கலாம். ஜெயிக்கணும்னு நினச்சா வேலை செய்யணும். ஜெயிக்கணும்னு நினச்சா அது சில சில ஸ்டண்ட்டெல்லாம் அடிச்சு தான் ஆகணும். பரபரப்பு அரசியல் தான் இன்றைக்கி. இன்றைக்கி பரபரப்பு அரசியல். ஏன்னா எந்த அளவுக்கு அரசியல் போயிடுதுன்னா ப்ளூ ஃபில்ம் எடுத்து விட்ற அளவுக்கு அரசியல் போயிடுச்சு. பார்லிமெண்ட்லேயே அதை பேசுகிறாங்க. பார்லிமெண்ட்லேயே அது மாதிரி ஆபாச பேச்சுக்கள்லாம் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அரசியல் அந்த களம் மாறிடுச்சு. இப்போ எங்களையெல்லாம் கூப்பிட்டு பேச சொன்னீங்கன்னா நாங்களாம் அவங்க என் வி நடராஜன் வந்து பேசும்போது ஒரு சட்டையை கூட ஒரு சட்டை பட்டனை கூட சரியாக போட்டுக்கொள்ள தெரியாமல் இருக்கிற காமராஜரா இந்த நாட்டின் முதலமைச்சர்னு பேசினார். அண்ணா உடனே பிடிச்சி இழுத்து உட்கார வச்சிட்டார். எந்திரிச்சு சொன்னார், அவருடைய ஆட்சியில் நடக்கிற தவறுகளை பற்றி பேசு, அவர் சட்டை பட்டு எப்படி போட்டாங்களோ அதை பேசுறது, அவருடைய தனிப்பட்ட விஷயத்தை பேசக்கூடாது. கண்ணியை தவறி பேசுறதுக்கு மன்னி நான் என் வி நடராஜன் மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டார். இது என்ன பெரிய விஷயம்? இதுக்கு மன்னிப்பு, இதையே கௌரவ குறைச்சலாக நினைச்ச அளவுக்கு இருந்த ஒரு அரசியல் இன்னைக்கு எங்கே போயிடுச்சுன்னா ப்ளூ ஃபில்ம் எடுத்து விட்ற அளவுக்கு போயிடுச்சு. அதான் ரொம்ப எதாவது கேட்டிங்கன்னா தனியாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுச்சு.
ஸோ இன்றைக்கி அரசியல் மாறிக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு என்ன நீங்கள் பண்ணாலும் ஒரு விஷயத்தில் நம்ம உலகம் முழுவதிலையும் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அந்த அடிப்படையில் தான் தேர்தல் முடிவுகள் வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு பெரிய இது அமெரிக்க தேர்தலே அது நடந்து போச்சு இல்லை உங்களுக்கு. அவர் உளர ஆரம்பித்தார். அப்புறம் ஏதோ ஒரு தப்பு ஏதோ ஒன்று நடந்தது. நடந்த உடனே அவர் உடனே பய பைடன் நிற்க நிற்க மாட்டேன்ட்டார். இன்னும் அது ட்ரம்ப்புக்கு ஆதரவாக போயிடணும். உடனே அவங்க பார்த்தாங்க, இந்த கமலா ஹாரிஸ் ஒரு ஃபயர் பிராண்டு, இந்த மாதிரி இறக்கி விட்டாங்க. ட்ர ட்ரம்ப்போட நிலைமை இப்போ மாறிடுது.
துளசியை வேற இப்போ போட்டிக்கு எடுத்து
உடனே அவர் வந்து இதே மாதிரியான பேக்ரவுண்டெல்லாம் தேடி பார்த்து ஒரு பார்த்தாக்கா இந்த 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 இடமே நான் குடியிருக்கிற இடமே பெரிய ப பிரமாதமான இடமா போச்சு. பெசன்ட் நகரில் ஒரு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா, அதுக்கு பக்கத்தில் கலாச்சேத்திரா காலனியில் இன்னொரு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த இடம் பெருசாக போயிடுச்சு. அதாவது இவ்வளவும் நடந்து அன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். கென்னடி ஷாட் டெட்டுன்னு வந்த உடனே ஆஸ்கார் அவார்டு இந்த ஹீட் ஆஃப் the நைட்டுங்கிற ஒரு படத்துக்கு கொடுக்குறாங்க. அது ஏறக்குறைய இந்த மாதிரி ஒரு கருப்பர் இனத்தை இவர் வந்து ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கிற மாதிரி படம். அது ஆர்டினரி மூவி. கென்னடி மர்டரில் அந்த க கருப்பர் நீங்க கருப்பர்களுக்காக பாராட்டினதுக்காக தான் அவர் கொண்டாருங்கிற அந்த இது வரும்போது ஆஸ்கார் அவார்டே மாறிச்சு.
ம்
அது மாதிரி தான் நம்ம ஊரில் இப்போது எம்ஜிஆர் மூணாவது தடவை நிற்கும் போது ஏறத்தாழ அவர் தோற்று போயிடுவாருங்கிறது தான் அவருடைய நிலைமை. கருத்து கணிப்பெல்லாம் எம்ஜிஆர் காலி அப்படிங்கிறது தான். உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவுக்கு போனார், ஓட்டு விழுந்துருச்சு, அவ்வளோதான். அது அப்புறம் இந்திரா காந்தி வேறு ஷார்ட் டேட்டு. உடனே சொன்னாங்க நோவி சாமியும் பார்த்தா ஆகாது. அதனால் எலெக்ஷன் இருபத்தி ஆறாம் வருஷம் என்ன அன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன ஆகிருக்குதுன்னு பார்க்கணும். அதெல்லாம் ஒரு இது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் ஒரு தேர்தல் வந்து புல்வாமா தாக்குதல், அதை முழுக்க முழுக்க மோடி பயன்படுத்தினார். அப்புறம் தான் அந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் மேட்ரு வந்தது. அந்த இவர் ஓளரி தடிவிட்டார். யார் ஒரு ஒருத்தர் பேசுவார் டெல்லிக்காரர், அவர் ஓளரி தானே மாட்டிக்கிச்சு, நாங்கள் தான் ஏற்பாடு பண்ணோன்னு அவர் பேசி மாட்டிக்கிச்சு. அதுக்கு அன்னைக்கான போனான் சார். அது மாதிரி எலெக்ஷன் ஒன்று வந்ததுன்னா நம்ம ஊரில் இந்த பெரிய அரசியல் தலைவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அது தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் வர தலைவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இங்கே இந்த ரெண்டு இடத்துல தான் அனுதாபம் ஓட்டு விழுவும். உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத இடம், அந்த அடிப்படையில் தான் ஓட்டு போடுவாங்க. அதனால் அந்த டைமில் இருபத்தாறாம் வருஷம் வந்து பெரிய தலைவர்கள்லாம் இந்த தமிழ்நாடு ஆந்திரா பக்கம் வராமல் இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. என்ன வேணாலும் நடக்கும், இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் கேட்குறது வந்து அதிமுக வேலை செய்துங்கிறத கேட்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கும் அதை உயிரோட வச்சுக்கிறதுக்கும் முயற்சி எடுக்கிறாங்கன்னு தெரியும்.
இப்போ அதிமுக வந்து கடந்த காலத்தில் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தது வந்து தப்புன்னு சொல்லி இப்போ வெளியே வந்திருந்தாலும் இப்போ தனிச்சு அவங்க போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? இப்போ கடைசியில் கடைசியில் நடந்தக்கூடிய தேர்தலை கூட புறக்கணிச்சிருந்தாங்க, இடைத்தேர்தல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
பழனிசாமியுடைய தலைமை மக்கள் ஏற்றுக்கல, அவ்வளோதான். எட்டு முறை தோற்றுருக்கார். இப்போ கடைசி கடைசி தேர்தலில் இப்போ டெபாசிட் போயிருக்கு. அதுக்கப்புறம் எலெக்ஷன்லேயும் நிற்காம போயிட்டார். கட்சியே முடிஞ்சு போச்சு. அவருடைய தலைமையை ஏற்றுக்கல. பன்னீர்செல்வம் வரல, அவர் இப்போ பாஜகவில் ஐக்கியம் ஆகிட்டார். அவர் காலி, அவர் ஒரு தலைவர் கிடையாது, அவர் முடிஞ்சு போச்சு. பாஜகவோட ஒரு ஆள், அவ்வளோதான். அண்ணாமலை கிட்ட வேலை பார்க்குறாரு, அப்படி தான் எடுத்து சசிகலாவா தினகரனாக தான் பார்க்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள். இவங்க எல்லாம் சேர்ந்து யாரையாவது ஒருத்தரை கொண்டு வந்து நிற்க வச்சா ஒருத்தர் வந்துட்டாக்கா அது மூலமாக வந்து அந்த கட்சியை வளர்த்தலாம்.
அதிமுகவில் தலைமை மட்டும்தான் சரியில்லை, தலைமை சரியான ஒரு நபர் வந்தாங்கன்னா அதிமுக உயிர் பெற்று.
தொண்டர்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வர்றது, ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு தே ஒரு ஆள் வேணுங்க. என்னை பார்த்த உடனே இவர் பின்னாடி போகணும்னு நினைக்கணும், அதுதான் ஆளுமை. ஏன் கலைஞர் கொண்டு வந்து திருப்பி திருப்பி கொண்டு வர்றோம்? வேற யாரும் இல்லையே. நீ ஒரு ஆளை கொண்டு வந்து நிற்க வைக்கிற, பார்க்குறான், அவருக்கு முதல்ல இவரையா ஆப்பா நீ வச்சுக்க, நான் அவருக்கே போட்டுக்கிறேன், அப்படி தானே போகுது. ஸ்டாலின் வேணானாக்க பழனிசாமி கொண்டு வந்து நிற்க வைக்கிறீங்க, இல்லாட்டி அண்ணாமலையை கொண்டு வந்து நிற்க வைக்கிறீங்க. என்ன ஜனங்க என்ன உங்களுக்கே யோசிச்சு பாருங்க. அப்பா இது வேணாப்பா, ஆளை விடு. Known devil is better than unknown angel. தெரியாத தேவதையை விட தெரிஞ்ச பிசாசு நல்லது, அவ்வளோதான். அப்படி தான் போகும்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக பாஜக சார்பாக வந்து ஒரு தலித் வந்து நிறுத்த போகிறாங்க முதல்வர் வேட்பாளரா அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் வெளியே வர்றதை பார்க்க முடியுது. இன்னும் பாஜக வந்து எப்படியுமே இந்த சிறுபான்மையர் பக்கம் திரும்பவே மாட்டாங்கன்னும் போது இப்போ வேட்பாளரே அப்படி நிறுத்துறாங்க அப்படின்னா எப்படி?
இப்போ தளபதி முரு இவங்க திரௌபதி முர்மு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான், அதோட இவரும் சேர்ந்துருவார், இந்த வேட்பாளரும் சேர்ந்துருவார். அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க? யாராவது சீந்தலாங்களா அந்த மாடை? ஒரு பார்லிமெண்ட் தெருப்போலா கூட அந்த மாடை கூப்பிடல, ஒரு ராமர் கோயில் தெருப்போலா கூட அந்த மாடை கூப்பிடல. ராம்நாத் கோவில்னு ஒருத்தர் வந்து தலித் இனத்தை சேர்ந்தவர் குடியரசுத் தலைவராக இருந்தார். வாரணாசி கோயிலில் இருக்கிற உஞ்சவர்த்தி ஐயர் வந்து வெளியே போயாருனார், அவ்வளோதான். குடியரசுத் தலைவர்கள் பதவியில் இருந்தாலும் அவனை தூக்கி தள்ளியாக வச்சுக்கிட்டாங்க. தலித் அவ்வளோதான், நீ குடியரசுத் தலைவராக இருந்தால் நீ தலித் அவ்வளோதான். அதான் பாஜக, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது. யாரை வேணாலும் நிற்க வைக்கலாங்க, அவங்க தன்னுடைய தனித்தன்மையை நிரூபிக்கணும். ஒரு ஆளுமைக்கான இதை தகுதி அவங்களுக்கு இருக்கணும். நீங்கள் தலித்துன்னு சொல்லி அதுதான் தகுதின்னு கொண்டு வந்து வச்சிங்கனாக்கா தலித் அல்லாத அத்தனை பேர் ஏற்று ஓட்டு போட போகிறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இல்லை
இது வந்து ஒரு தேர்தலுக்கான ஒரு யுக்தி அப்படி இந்த மாதிரி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி.
இப்போ பா பாமக ஏங்க ஆட்சிக்கு வர மாட்டேங்குது?
வன்னியர்களுக்கா பத்து ஒதுக்கீடுன்னாங்க. ஓஹோ, நம்ம மேலே தலை மேலே ஏறி உக்காரதுக்கு பிளான் பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்ற அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்தாங்க. அதனால தான் பழனிசாமி கல்யாணத்துக்கு முக்கிய காரணம் அதை வந்து அக்செப்ட் பண்ணார். ராம்தாஸ் கேட்ட உடனே நான் அதை வந்த உடனே நாங்கள் நிறைவேற்றுவோம்னாரு. க்ளீனாக காலி பண்ணிட்டாங்கல்ல. இல்லாட்டி ஒரு இவ்வளோ மோசமான தோல்வி அவருக்கு வந்திருக்காது. என்னைக்கு நீங்கள் ஒரு ஜாதியை கொண்டு இந்த ஜாதியை சேர்ந்தவரை நாங்கள் நிற்க வைக்கிறோம்னு சொன்னேன். காந்தராஜை நிற்க வைக்கலாம். காந்தராஜ் ஒரு தலித்துனாக்கா அதுக்காக ஓட்டு போடுங்கன்னாக்கா தலித் அல்லாதவர்களாம் பூரா ஓடிச்சிருவோம். அவ்வளோதான்.
நீங்க ஜாதி சொல்லி ஓட்டு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கிடைக்கிறவங்க வேற கிடைக்காது.
நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு இது இந்து, எனக்காக ஓட்டு போடுங்கன்னு இப்போ ஓட்டு கேளுங்களேன். இந்துத்துவா பேசுகிறாரு மோடி, நான் ஒரு ஹிந்து அப்படின்னு சொல்லி எங்கேயும் ஓட்டு கேட்க சொல்லுங்க. வாய் திறக்கிறாரா?
இப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படின்னா வந்து இப்போ திருமாவளவன் அவர்கள் பேசியது தான். இப்போ தலித்தை வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க, முதலமைச்சர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து துணை முதல்வர் பதவி கூட திருமாவளவனுக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் போகும்போது தான் இந்த விஷயங்கள் ஒவ்வொரு கட்சியுமே அறிவிக்குது, பாமகவும் அறிவிக்குது.
ஆமாம், இப்போ ஏன் ஜாதிக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? தலித்து கொடுக்கணும், ஏன் ஜாதி கொடுங்க, எனக்கு ஒரு முதல்வர் துணை முதல்வர் கொடுங்க. ரெட்டியார் ராமநா ராஜபாளையத்தில் வந்து ராஜுங்கிற ஒரு கம்யூனிட்டி மிகப்பெரிய கம்யூனிட்டி. அந்த பக்கம் பூரா அவங்க தான். அந்த ராஜா வந்து இதை குமாரசாமி ராஜாங்கிறவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கப்புறம் யாருமே இல்லை, அவங்களும் கொடுங்க. அவங்களாம் ஒரு காலத்தில் யாதவருக்கு பெரிய இனங்க, யாதவர்கள் மந்திரி கூட இல்லாமல் போயிட்டாங்க.
ம்.
கண்ணப்பா வந்ததுக்கப்புறம் தான் அந்த யாதவ இனத்துக்கே ஒரு மரியாதை கிடைச்சது.
கட்சியை தாண்டி ஒரு தனிநபரை தாண்டி இப்போ ஜாதிங்கிற அளவுக்கு அரசியல்ல ஓட்டு.
பெரியார் மண் இப்படி தான் சொல்லிக்கணும். பெரியார் அவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணி திருப்பி ஜாதி கொண்டு வந்து விட்டாங்க. இன்றைக்கி எல்லாமே ஜாதி கட்சியாக மாறிடுச்சு. பழனிசாமிக்கு என்ன இது, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற வெள்ளாள கவுண்டர்கள் ஓட்டு போடுறாங்க, மற்ற யார் ஓட்டும் அவர் வாங்கலையே, மற்ற எல்லாரும் அவர் ஓடிச்சுக்கிட்டு விட்டாங்க. அதே மாதிரி தான் பன்னீர்செல்வம் வந்து முக்குளத்தோருடைய ஓட்டை தான் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அது அதை அந்த ஊரில் தான் அவரால் போய் நிற்கும். ஆனால் அவரை கொஞ்சம் கௌரவமாக வாங்குறாரு. அவர் மகனை ஜெயிக்க வச்சாங்க. அதெல்லாம் இருக்குது. ஜாதி அடிப்படையில் போய் போனீங்கன்னாவே மற்ற ஜாதி அத்தனை பேரும் கூட விரோதின்னு ஆயிடுறீங்க, அவ்வளோதான்.
சரி சார், பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.